ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? விமானத்தில் பயணம் செய்யும் நண்பர்களுக்கும் விமான நிலையம் வருகை புரியும் நண்பர்களுக்கும் சில முக்கியமான தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல இருக்கிறோம். ஒரு முக்கியமான திட்டத்தை வந்து அறிமுகம் வந்து படுத்திருக்கிறாங்க. இது உண்மையாகவே விமான நிலையம் வரும் பயணிகளுக்கு ஒரு ஆறுதலான விஷயமே சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அதாவது விமான பயணம் மேற்கொள்ளும் நண்பர்கள் விமான நிலையத்தில் ஏதாவது நம்ம சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஏதாவது வாங்கினா அதிகமான விலை இருக்கும். அதுக்கு பயந்துட்டு விமான நிலையத்தில் ஏர்போர்ட்டில் வந்து எதுவுமே நம்ம வாங்கி சாப்பிட மாட்டோம், வெளியில் தான் வந்து வாங்கி கொண்டு வருவோம். இப்போ வந்து அதாவது ஒரு திட்டம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த திட்டம் பேர் என்னென்னா உடான் யாத்ரி கஃபே அப்படின்னு ஒரு திட்டம் அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. சென்னை விமான நிலையத்தில் தான் இந்த திட்டத்தை வந்து அறிமுகம் வந்து படுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் பத்து ரூபாய்க்கு கூட கிடைக்கிது, டீ வந்து பத்து ரூபாய்க்கு கூட கிடைக்கிது, காஃபி டுவெண்ட்டி ருபீஸ் கிடைக்கிது, அதே மாதிரி சமோசா வந்து இருபது ரூபாய்க்கு கிடைக்கிது, வடை இருபது ரூபாய்க்கு, அப்புறம் சின்ன சின்ன ஸ்வீட்ஸ் ஐட்டம்லாம் டுவெண்ட்டி ருபீஸ்க்கெலாம் கிடைக்கிது. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் வந்து உண்மையாகவே வந்து ஒரு வாட்டர் பாட்டில் விலைலாம் நூறுரூவாய்க்கு மேலே இருந்தது, டீ விலைலாம் வந்து நூறுரூவா இரநூறுவாலாம் இருந்தது, ஒரு சமோசானா த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஆனால் இப்போ வந்து இந்த உடான் யாத்ரி கஃபே திட்டத்தின் மூலமாக நிறைய பேர் உண்மையாகவே பயனடைவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த மாதிரி குறைந்த விலையில் வந்து இப்போ வந்து அறிமுகம் வந்து படுத்திருக்கிறாங்க. அதாவது பத்து ரூபாய்க்கு வந்து வாட்டர் பாட்டில் கிடைக்கிது, டீ டுவெண்ட்டி ருபீஸ், அதே மாதிரி சமோசா அந்த மாதிரிலாம் கம்மியான விலைக்கு கிடைக்கிது. விமான நிலையத்துலேயே அந்த போர்டு வச்சு அந்த இது திட்டம் உடான் யாத்ரி கஃபே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காஃபி ஷாப்ஸ் மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்த்தீங்களா பார்க்கலான்ற மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. விமான நிலையம் வரும் பயணிகளும் சரி, விமானத்தில் பயணம் செய்பவர்களும் ஒரு மூணு தவறுகளை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. நம்பர் ஒன், நீங்கள் எந்த நாட்டுக்கு பயணம் செய்தாலும் சரி, இல்லை எந்த நாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு பயணம் செய்தாலும் சரி, அதாவது முக்கியமாக ட்ராவல் டாக்குமெண்ட் வந்து என்னென்ன தேவையோ நீங்கள் பயணம் செய்யும் நாடுகளுக்கு அந்த ட்ராவல் டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக வந்து எடுத்து வச்சுருக்கீங்களா அப்படின்றத ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் வந்து ரீசெக்கப் வந்து பண்ணுங்கள். உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டிலாம் குறைந்தபட்சம் ஆறு மாதம்லாம் இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க. பாஸ்போர்ட்டில் எந்த ஒரு டேமேஜ்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்துக்குங்க. ஏன்னா இதிலலாம் சில தவறுகள்லாம் நிறைய நண்பர்கள் வந்து செய்து விமான பயணம் கூட ரத்தாகிற சூழ்நிலைலாம் ஏற்படுது. இந்த ஒரு தவறை வந்து தயவு செய்து வந்து பண்ண வேண்டாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ வெளிநாடுகளில் அதாவது வருடக்கணக்கில் வந்து பணிபுரியவங்க ஊருக்கு வந்து செல்லும் பொழுது ஏதாவது பொருட்கள் வந்து தங்க நகைகளாகவோ இல்லைன்னா ஏதாவது இப்போ டிவிஸ் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் ஏதாவது வாங்கிட்டு போகணுன்னு நினைப்பாங்க. அப்படி நீங்கள் வந்து தங்க நகைகள்லாம் வாங்கினீங்கன்னா அதாவது அதுக்குரிய பில்லை வந்து நீங்கள் வச்சுக்கறணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு சப்போஸ் இந்திய விமான நிலையத்தில் டேக்ஸ் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அழகா அளவுக்கு அதிகமாக டேக்ஸ் போட்டாங்கன்னா நீங்கள் பில்லு வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு அவங்கக்கிட்ட வந்து சொல்ல முடியும், நான் இவ்வளோ தான் வாங்கியிருக்கிறேன் ஸோ அப்படின்ற மாதிரி அவங்கக்கிட்ட பேச முடியும். குறிப்பாக நீங்கள் ஆபரணமாக வந்து அணிந்து வந்து செல்லும் பொழுது, அதாவது நகையாக வந்து அணிந்து செல்லும் பொழுது உங்களுக்கு டேக்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து இருக்குது. சில நேரங்களில் டேக்ஸ் இல்லாமல் இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பில்லு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் சப்போஸ் டேக்ஸ் பே பண்ண வேண்டியதாக இருந்துச்சுன்னா அதுக்குரிய அமௌண்ட்டெல்லாம் போதுமான அளவு உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்றதெல்லாம் ஒரு தடவை செக் பண்ணுறது தான் நல்ல ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நம்பர் மூணாவது விஷயம் வந்து என்ன தவறு நீங்கள் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னா, இப்போ எந்த ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எது வாங்கினாலும் சரி அதுக்குரிய ஸ்பேர் பார்ட்ஸ் ரிப்பேர் ஆனால் நம்ம ஊரில் அதுக்குரிய ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் கிடைக்குமா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி விமான நிலையத்தில் அறிமுகம் இல்லாத நபர்கள் எந்த ஒரு பொருளையும் உங்கள்கிட்ட கொடுத்து இதை வந்து கொண்டு போங்க, எங்கள் உ உறவினர் இருப்பாங்க அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்ட்டு சொன்னாங்கன்னா நீங்கள் அதை ஒரு டைம் ரெண்டு டைம் ரீசெக்கப் பண்ணாமல் ஸோ அதை எடுத்துகிட்டு போகிறத தவிர்ப்பது தான் நல்லது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கங்க. Thank you.